போன வாட்டி ஜோவிகா அப்படின்ற ஒரு கேரக்டர் கிட்ட இருந்து நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப அதே மாதிரி ஒரு குட்டி பொண்ணு கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஜோவிகா அவர்கள் இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க போன வாட்டி ஃபர்ஸ்ட் ஒரு 5 நாளைக்கு. அந்த மாதிரி சஞ்சிதா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் எலிமினேஷனே சஞ்சிதா ஆகுறாங்க.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னைக்கு கிராண்ட் லான்ச் ஆஃப் சீசன் 8 அப்படின்றது பாத்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய மாற்றங்கள், கண்டஸ்டன்ஸுகள் அப்படின்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாவே கமல் சார் இல்லையா அப்ப யாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் vijay sethupathi சார் அப்படின்றதான் அவரெல்லாம் எப்படி கமல் சாருக்கு ஈக்குவலா அப்படின்னாங்க. இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சோன்னே மாஸ் பண்ணிட்டாரு என் மனுஷன் அப்படின்றாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படின்னா எம்ஜிஆர் மாதிரி முதல்ல 3 அடி வாங்கிப்பாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துல அவர் சிக்கிறாருன்னா அந்த பிக் பாஸ்ல அடிச்சே போடுவாங்க. அதை நம்ம போன வாட்டி கமல் சார் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இப்ப vijay sethupathi புதுசா வந்திருக்காரு, நம்புவோம். அதாவது விஜய் டிவியின் கண்டஸ்டன்ஸ்கள் நிறைய பேர் இருந்தாலும் விஜய் டிவியில் காணாம போனவர்கள், விஜய் டிவியில் இருந்தும் காணாமல் இருந்தவர்கள், விஜய் டிவியில் இருக்கும் போது ஏன்டா இருக்க அப்படின்னு நினைக்கிறவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவர்களையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. வெளி உலகத்தில் இருக்கும் பல ஆட்களையும் அடையாளப்படுத்திருக்காங்க. ஃபேட்மேன், அதாவது கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கூட பிராண்டா மாத்தின மனிதர் அவர். ஏன்னா அதுதான் எனக்கும் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
கரெக்ட்.
எங்களுக்குள்ள கருத்தியல்ல நிறைய விஷயங்கள், நிறைய கண்டஸ்டன்ஸ்கள், நிறைய ரிவ்யூஸ்ல நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அது விமர்சனம், அது நாங்க வைக்கிறது. பட் ஒரு மனிதரா, தனி மனிதரா பாத்தீங்கன்னா அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். எங்க இருந்துதாயா இப்படிப்பட்ட ஒரு டேலண்ட் எல்லாம் பிடிக்கிறீங்க விஜய் டிவி அப்படின்னு நம்ம இந்த பிக் பாஸ் ஷோவையே பார்க்கணும் அப்படின்னு தூண்டுற ஒரு பாயிண்ட் தருணமாய் தான் அதை நான் பார்க்கிறேன். ஸோ இன்னைக்கு கிராண்ட் லான்ச் ஆஃப் சீசன் 8 அப்படின்றது பாத்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய மாற்றங்கள், கண்டஸ்டன்ஸுகள் அப்படின்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாவே கமல் சார் இல்லையா அப்ப யாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் vijay sethupathi சார் அப்படின்றதான் அவரெல்லாம் எப்படி கமல் சாருக்கு ஈக்குவலா அப்படின்னாங்க. இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சோன்னே மாஸ் பண்ணிட்டாரு என் மனுஷன் அப்படின்றாங்க. அப்படியே மாத்திட்டாப்புல இன்னைக்கு vijay sethupathi சார் ஃபுல் ஹோஸ்டுக்கு அப்படின்றதுல ரொம்ப செம்மையாவே இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்னமோ 6 சீசனையும் அவர் பார்த்துட்டு சூப்பரா சீசன் ஆன பேட் மாதிரி இன்னைக்கு வந்து வெலாசிட்டா மனுஷன்.
ஆமா.
அப்படிதான் சொல்ல முடியுது. vijay sethupathi சாருடைய ஆங்கரிங் ஹோஸ்ட், அந்த கமல் சாருடைய ஆங்கர் அந்த கண்டென்ட் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். ஒரு மாதிரி தமிழ்ல தூய தமிழ்ல இருக்கும், ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருக்கும். vijay sethupathi சார் மக்கள் செல்லுன்ற பேர் மாதிரி நம்ம மக்களாகிய எப்படி பேசுவோமோ, எப்படி பஞ்சு கொடுப்போமோ, எப்படி டிஞ்ச் ஆவோமோ அது எல்லாமே பண்ணிட்டார் இன்னைக்கு.
எப்படி இருந்துச்சு ரஜினா? அது உனக்கு தோணுச்சா இல்லையா?
நீங்க எவ்வளவு நேக்கா பேசுறீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது.
நேக்காவே பேசிப்போம், இல்ல நோக்கு வர்மத்தில் நம்மளை அடிவிடுவோம்.
ஆனா ஆமா. ஆமா. ஆனா உண்மைக்குமேனா vijay sethupathi sir வந்து ஹோஸ்ட் வந்தது வந்து எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துலயும் தக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு ஆளுக்கு ஒரு அடி, அதுக்கப்புறம் உள்ள வர்ற ஒரு ஆளுக்கு ஒரு அடி, அடுத்து ஒரு ஊர்க்காரருக்கு ஒரு அடி, அடுத்து ஒரு படத்தோட டைரக்டருக்கு ஒரு அடி, ஒவ்வொருத்தருக்கும், அப்புறம் இன்ஃபுளுசர், இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ்க்கு ஒரு அடி, ஒரு இடத்துல எல்லா இடத்துலயுமே சும்மா தக்கா போட்டு தாண்டிக்கிட்டே இருந்தாப்ல vijay sethupathi sir.
அதுதான் எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படின்னா எம்ஜிஆர் மாதிரி முதல்ல 3 அடி வாங்கிப்பாங்க,
உங்க ம். ம்.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துல அவர் சிக்கிறாருன்னா அந்த பிக் பாஸ்ல அடிச்சே போடுவாங்க. அதை நம்ம போன வாட்டி கமல் சார் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இப்ப vijay sethupathi புதுசா வந்திருக்காரு.
ம்.
நம்புவோம்
ம்.
நம்புவோம், அவ்வளவுதான் நம்மளால முடியும், வேற என்ன முடியும். சரி, ஓகே, கண்டஸ்டன்ட் லிஸ்ட் என்ன ரஜினா?
கண்டிப்பா.
விஜய் டிவி ஆட்களையே தூசி தட்டி அப்படின்னு நிறைய பேர் இறக்கியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? விஜய் டிவிக்கு ஆதரவாக பேசும் ரஜினா, நீங்க சொல்லுங்க.
இல்ல விஜய் டிவி இல்ல ஆதரவெல்லாம் இல்ல. அவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பாங்க நான் என்னைக்குமே. சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார் அண்ணன் இப்ப இருக்கிற
ஓ, விஜய் டிவி வேலை செய்யும் அனைவருக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகே, புரியுது புரியுது.
இல்லன்னா நம்ம முத்துக்குமார் அண்ணா அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் நம்ம சிங்கர் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. நிறைய
இந்த மாதிரி ஒரு 3-4 பேர் நம்ம சொல்லணும்ல ஆறுதலுக்கு, கரெக்ட் தானே? நல்லா தானே இருக்கு.
பேசுங்க. விஜய் டிவி என்னைக்குமே எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்குற ஒரு இடத்துல தானே இருப்பாங்க.
என்ன பேசுங்க,
அது என்ன
வாய் கொளருது. சரி, அதாவது விஜய் டிவியின் கண்டஸ்டன்ஸ்கள் நிறைய பேர் இருந்தாலும் விஜய் டிவியில் காணாம போனவர்கள், விஜய் டிவியில் இருந்தும் காணாமல் இருந்தவர்கள், விஜய் டிவியில் இருக்கும்போது ஏன்டா இருக்க அப்படின்னு நினைக்கிறவர்கள், இந்த மாதிரி இருக்கிறவர்களையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. வெளி உலகத்தில் இருக்கும் பல ஆட்களையும் அடையாளப்படுத்தியிருக்காங்க. சோ இது நிறைய பேர் சொல்ற மாதிரி ஒரு பிரம்மாண்ட மேடை, அதுல எந்தவித மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்காது. கரெக்டா? சோ இந்த பிரம்மாண்ட மேடையில மொத கண்டஸ்டன்டா இன்னைக்கு களம் இறங்குனது யாரு அப்படின்னா, ரிவ்யூவருக்கெல்லாம் முன்னோடி அப்படின்னு சொல்றதுக்குரிய ஃபேட் மேன் அப்படின்றவர் தான் உள்ள போயிருக்காரு.
கரெக்ட்.
ஆனா உள்ள போனவரை சும்மா விட்டாரா நம்ம தலைவர்? உள்ள போராடியே ரிவ்யூவர் மொத்த பேரையும் செய்யற மாதிரி செஞ்சார். இருந்தாலும் என் தலைவர் என்ன பண்ணாப்ல? என் தலைவர் ஒரு திறமசாலியான தலைவர். கடைசியில vijay sethupathi சார் சொல்லிட்டாரு, நான் என்னென்னமோ பேசினேன், ஆனா மனுஷன் என்ன உருட்டி விட்டு போயிட்டாப்புல, நல்லா உருட்டுறாப்புல அப்படின்ற மாதிரி கடைசியா ஃபன்னா சொல்லி முடிச்சாப்ல. அதுதான் என் தலைவன்.
ஆமா.
கரெக்டா இல்லையா?
கரெக்டுண்ணா. ஆனா அவர் ஃபேட்மேன் பாத்தீங்களா நீங்க? ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு அந்த சீசன் எபிசோடு ஒரு 4 ஆடு போனதுக்கு அப்புறம் அவர் பேசுனா தெரியுமா, இப்பதான்ப்பா கரெக்டான ஆளை கூப்பிட்டுருக்காங்க, இப்பதான்ப்பா கரெக்டான கண்டஸ்டன்ட கூப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு அவரே செல்ஃப் ப்ரோமோட் பண்ணிக்கிறாரு. நான் நிறைய இடத்துல
இல்லப்பா, அதாவது வெளியில ஆளை வச்சு ப்ரொமோட் பண்ணா பிஆர்ன்றீங்க, தனக்கு தானே சொல்லிக்கிட்டா செல்ஃப் ப்ரொமோட்ன்றீங்க. இப்ப உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? தானும் தன்னை பத்தி சொல்லக்கூடாது, அடுத்தவனும் இன்னொருத்தனை பத்தி பேசக்கூடாதுன்னா அப்ப எப்படிதான் வெளில தெரியும்?
மக்கள்
மனுஷன் கான்பிடன்ஸ் உனக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி vijay sethupathi சார் ஒண்ணு சொன்னாரு பாத்தீங்களா?
பார்த்து
ஃபேட் மேன், அதாவது கலாய்க்கிற மாதிரி ஒரு விஷயத்த கூட பிராண்டா மாத்தின மனிதர் அவர். அதுல ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன். Thumbs up.
கரெக்டா? ஏன்னா அதுதான் எனக்கும் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
Correct
எங்களுக்குள்ள கருத்தியல்ல நிறைய விஷயங்கள், நிறைய கண்டஸ்டன்ஸ்கள், நிறைய ரிவ்யூஸ்ல நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அது விமர்சனம், அது நாங்க வைக்கிறது. பட் ஒரு மனிதரா, தனி மனிதரா பாத்தீங்கன்னா அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். கரெக்டா?
கரெக்ட்.
ஓகே, இப்ப ஃபேட்மேன் சார் வந்து அமௌண்ட் வந்துச்சான்னு பாரு.
எனக்கு என்ன, எனக்கு எதுவுமே வராது. நான் வந்து நியூஸ் லிஸ்ட்ல இருந்து தான் எனக்கு வரும். நான் வந்து இனிஷியேட்
ஏய் தம்பி, கீழே 4 பேர் கமெண்ட் போடுவாங்கடா. இன்னும் இருங்க மக்களே, இருங்க மக்களே, அவசரப்படாதீங்க. 18 பேரையும் முடிச்சிடுறோம். யார் யார்கிட்ட அமௌண்ட் வந்துச்சு நீங்க கரெக்டா கெஸ் பண்ணிடணும். ஓகே ஓகே, சரி. இப்ப அடுத்த பிரச்சனைக்கு போவோம். சரி, இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, ஃபேட்மேன் அப்படின்றவரு உள்ள போயிட்டாரு. அவரும் சொல்லிட்டாரு, இந்த விளம்பரத்துக்கு தகுதியான ஆள் நான் தான், ஓடவும் முடியாது ஒடியவும் முடியாது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு உள்ள போன என்ட்ரியும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து சச்சனா அப்படின்னு சொல்லிட்டு vijay sethupathi சாருடன் மகாராஜா படத்தில் நடித்த ஒரு இளம் குட்டி பொண்ணு.
ஆமா, அந்த பொண்ணு நான் இன்டர்வியூ எடுத்திருக்கிறேன் அந்த பொண்ணை.
கரெக்டா? அதான் நிறைய என்கிட்ட சொல்லியிருக்கேன் ஒரு வாட்டி, இந்த பேரெல்லாம் அடிபடும் போது சொல்லியிருக்கேன். அந்த பொண்ணு அப்படியே சாதாரணமா வந்து இந்த கேமராவெல்லாம் புதுசா பார்த்து ஒரு மாதிரி பிரமிச்சு அந்த பொண்ணு வந்து போன இன்டர்வியூ போச்சுட்டு என்கிட்ட பேசணும்.
ஆமா ஆமா. ஆனா அந்த பொண்ணு வந்து என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது சொன்னுச்சு, எங்க அப்பா அம்மாவுக்கு எல்லாம் வந்து சினிமா பிடிக்காது பெருசா அப்படிங்கும்போது நான் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு கால் பண்ணி கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் இன்டர்வியூலயே நான் தான் பண்ணேன். அது உடனே சிரிச்சுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுனே அப்படிலாம் சொல்லிட்டு போனாப்ல. இன்னும் இந்தியா லிஸ்ட்ல இருக்கும் அந்த இன்டர்வியூ.
சூப்பர் சூப்பர், ப்ரொமோட் பண்ணிக்கிறேன். Okay, I like I like I like.
self நான் பண்ணாம யாருனே பண்ணுவா?
இப்ப ரவீந்தர் பண்ணது என்ன?
பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்ல.
பத்தியா, உடனே உடனே முடிச்சு விட்டேன் அந்த பிரச்சனைய. சரி, ஓகே. சோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சஞ்சிதா அவர்கள் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். போன வாட்டி ஜோவிகா அப்படின்ற ஒரு கேரக்டர் கிட்ட இருந்து நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப அதே மாதிரி ஒரு குட்டி பொண்ணு கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஜோவிகா அவர்கள் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க போன வாட்டி ஃபர்ஸ்ட் ஒரு 5 நாளைக்கு. அந்த மாதிரி சஞ்சிதா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் எலிமினேஷனே சஞ்சிதா ஆகுறாங்க.
ஃபியூச்சர் நயன்தாரான்னு சொல்லலாம்.
சஞ்சனா ஆகுறாங்க. சஞ்சனா ஃபர்ஸ்ட் எலிமினேஷன் எலிமினேட் ஆயிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
எலிமினேட் ஆயிட்டாங்க.
அதுக்குள்ள எப்படின்னா?
Vijay Sethupathi சொன்னார்ல, நாளைக்கு ஒரு ஆளை வெளில அனுப்புறோன்ட்டு.
சரி, அதுதான் வந்து அந்த இது அது என்ன ஆர்மி இது போய்கிட்டு கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்குல்ல, நான் ஏத்துக்க மாட்டேன்னு ஜாக்கின்னு சொல்லி இருக்கிறாங்கல்ல, பாய்ஸ வந்து எலிமினேட் பண்ண.
அதெல்லாம் பேசட்டும், நாளைக்கு ஒரு ஆள் வெளில போறாங்க, அது வந்து இந்த குட்டி பொண்ணு தான் அப்படின்றதுதான் முடிவு. ஆனா அவங்க வெளியில போறாங்களா, இல்ல சீக்ரெட் ரூம்ல வைக்கப்படுகிறார்களா, இல்ல மறுபடியும் ஒயில் கார்டா உள்ள கொண்டு வர போறாங்களா அப்படின்றது கதையில ட்விஸ்ட். அதுதான் சொல்றேன், மகாராஜா படத்தை அந்த பொண்ணை வச்சுதான் மொத்த ஸ்டோரியே நகரும். கரெக்டா? கொஞ்ச நேரம் வந்தாலும் அந்த பொண்ணுடைய தாக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த சீசன்லயும் அந்த பொண்ணோட தாக்கம் இருக்குதான்றதை நம்ம மக்களாகிய நாம பொறுமையா தான் பார்க்கணும்.
கரெக்ட். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
சரி, ஓகே, அடுத்த கேரக்டருக்கு போயிருவோம்.
ம்.
இவங்க வராங்களா, இவங்க வராங்களா, இவங்க வராங்களா அப்படின்னு கடந்த 4-5 சீசனா அவங்க பேரை போட்டு 6 மாசம் ப்ரொமோஷனா பண்ணி கடைசியில ஒரு வழியா வந்தவங்க தான் தர்ஷா குப்தா அப்படின்ற ஒரு நபர்.
ஆமா.
சோசியல் மீடியால ரொம்ப பிரபலமானவங்க. அவங்க பேரை சொன்னாவே ரெஜிரா போல பசங்க 32 பள்ளியும் கோல்கேட் ஆடு மாதிரி காட்டுவாங்க.
நல்லா இல்ல. இல்ல. அண்ணா, அவங்க வந்து ஒரு டீச்சர்னு எனக்கு இப்பதான் தெரியும். ஒரு டீச்சரா இருந்து வந்திருக்கிறாங்க. எனக்கு என்னன்னா, நான் படிக்கும் போதெல்லாம் எங்க இந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல.
இல்ல புரியல, இல்ல இல்ல புரியல, இல்ல இல்ல அது ஓகே, டீச்சர் அதெல்லாம் ஓகே, பட் உன்னோட எக்ஸ்பிரஷன் சரியில்லையே.
அவ்வளவு ஒரு இன்னைக்கு இல்ல இல்ல சொல்றேன் நானு. இல்ல, நான் நல்லா தான் சொல்றேன். நான் படிச்சிருந்திருப்பேன், பாஸ் மார்க் வாங்கி இப்ப நான் ஃபாரின் போயிருந்திருப்பேன்.
அப்படியா? அடுத்து வந்து வந்தவங்க தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்ன ஒரு காலத்துல ஒரு லேடி சிங்கர் பிக் பாஸுக்கு வந்தார், NSK Ramya அப்படின்றவங்க. அவங்களுடைய கணவன் அந்த சீசன்ல கெஸ்டா வந்தா இருந்தாலும் இந்த சீசன்ல கண்டஸ்டன்டா வந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் அவரும் பாத்தீங்கன்னா ஒரு விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான். விஜய் டிவியில தான் ஒரு சீரியல்ல அவர் நடிச்சிட்டு இருக்காரு
ம்.
அப்படி என்பதை கூறிக்கொள்ள நாங்கள் பெருமை கொள்கிறோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் தீபக்.
ஆமா. நம்ம
தீபக் அவர்கள் வந்து ஒரு ஆங்கருக்கான ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஒரு மென் ஆங்கர் அப்படின்னா அதுல தீபக் பேர் கண்டிப்பா உனக்கு வந்து தோணும். மாகாபாலாம் ஜூனியர் தீபக்கை கம்பேர் பண்ணும்போது.
அண்ணா சிவகார்த்திகேயன் அவருக்கே வந்து தீபக் அவரை பார்த்துதான் ஆங்கர் ஆகணும்னு ஆசை வந்துச்சு. தெரியல உங்களுக்கு சிவகார்த்திகேயனுக்கு?
அதுதான் சொல்றேன். ஸோ ஆங்கர் ரோல்ல இருக்கிற அவ்வளவு பெரிய இடத்துல அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸா இருக்க தீபக் வந்து பேசிக்கலி ரொம்ப டவுன் டு அர்த் பர்சன்.
ஆ.
ஏன்னா நான் அவரை ஒரு தடவை ரெண்டு தடவை மீட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நம்ம ஆளுங்க வேற தீபக்கை தவறா காட்டுற மாதிரி ஒரு தமிழ்ல வச்சாங்க, இப்ப மாத்த சொல்லி மாத்திருக்கோம்.
ம்.
அது வேற டிபார்ட்மெண்ட்.
பட் இருந்த அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா மாறிடுச்சு. இருந்தாலும் ஸோ இப்போ நாங்க என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, தீபக் வந்து எங்களுக்கும் ஒரு ஆங்கரா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவர் வந்து பல வருடமாக எக்ஸ்பீரியன்ஸா இருக்காரு. அவர் இந்த கேம்ல என்ன செய்ய போறாரு, அவரோட என்டர்டைன்மெண்ட் சைட் கண்டிப்பாகவே இருக்கு நம்ம பார்த்த வரைக்கும். ஸோ அதுல அவர் என்னென்ன செய்ய போறாரு அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ ஒரு விஜே வந்த மாதிரி இப்ப டப்பான்னு பார்த்தா ஆர்ஜே வராங்க. ஆர்ஜே ஆனந்தி. ஒரு ஆர்ஜேவா அவங்களுடைய வார்த்தைகள்ல ஒரு கண்ணியமும் அந்த அணுகுமுறையும் அவங்க கிட்ட வந்து நல்லா தெளிவாவே இருக்கும். அதுதான் நாம பார்த்த ஆர்ஜே ஆனந்தி. அது ஒரு கண்டென்ட்டா கிரியேட் பண்றாங்களா இல்ல உண்மையாவே ஆர்ஜே ஆனந்தி ஒரு திறமையான அந்த முற்போக்கு வாதியா அப்படின்றதெல்லாம் அந்த சீசன்ல தான் நமக்கு பாவ தான் தெரியும் கண்டிப்பா. சோ அதை அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம் மக்களே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் தெருவில் இறங்கி ஓடுற அளவுக்கு தமிழ் பேசும் எங்கள் சுனிதா. ஆனா ஒண்ணு, அது என்னதான் அந்த தமிழ்ல ஒரு குளறுபடி இருந்தாலும் தமிழ் பேசணும்னு நினைச்சு பேசுறாங்க தெரியுமா, அந்த முயற்சிக்கே நாம வந்து கண்டிப்பா என்ன சொல்றோம், சலாம்.
அது பெரிய சல்யூட் பண்ணலாம்னா. ஆமா, சுனிதாவோட அந்த பிக்கப் லைன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது குக் வித் கோமாளியா இருந்தாலும் சரி, இங்கேயும் சரி, ரொம்ப கியூட்டா இருக்கும்.
பட் சுனிதாவை பிக்கப் பண்ற ஐடியா எதுவும் இல்ல
என்னடா நீங்க அக்கா மாயின்னு எனக்கு அவங்க.
உனக்கு. இந்த அக்கா மாதிரி அண்ணன் மாதிரி சொல்றாங்களாதான் பிரச்சனையாவே இருக்கு. சரிடா, அடுத்த பிரச்சனைக்கு போகலாம். சரி, அந்த மாதிரி சுனிதா அவர்களுடைய பிக்கப் லைன் அதெல்லாம் நிறைய பேசி vijay sethupathi அவர்களை இம்ப்ரெஸ் பண்ண விதமா இருக்கட்டும், vijay sethupathi அவர்களை வெக்கப்பட வைத்த தருணமாக இருக்கட்டும், ஓகேவா? சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. சுனிதா கிட்ட இருந்து நிறைய பாடல்களை எதிர்பார்த்து ஒரு பெரிய கூட்டமே காத்திருக்கு. சோ அதுல நானும் ஒண்ணு, ரெஜினாவும் ஒண்ணு, நம்பாதவங்க வாயில மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கண்டஸ்டன்ட்டுக்கு போயிடலாம் மக்களே.
கண்டிப்பா.
சோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கானா ஜெஃப்ரி. எங்க இருந்துதாயா இப்படிப்பட்ட ஒரு டேலண்ட் எல்லாம் பிடிக்கிறீங்க விஜய் டிவி அப்படின்னு நம்ம இந்த பிக் பாஸ் ஷோவையே பார்க்கணும் அப்படின்னு தூண்டுற ஒரு பாயிண்ட் தருணமாய் தான் அதை நான் பாக்குறேன். ஆனா ஒரு ஒரு சீசனும் இந்த வர்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் திறமையா உள்ள வராங்க. அவங்களுடைய திறமையை நம்ம அங்கீகாரம் பண்றோம், அது மாற்று கருத்தே கிடையாது. அவங்களுடைய நிலைமையை மாத்தணும்னு நினைச்சிட்டு வராங்க. அந்த ஒரு ஒரு வில்லையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா மக்களே, உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க நெகட்டிவா மாறிடுறாங்க. அவங்கள நம்ம வந்து போட்டு அடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அசல் கோளாறு, நிக்சன், இப்ப ஜெஃப்ரி.
ஆனா இல்ல, இவரு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாப்ல. இவருக்கும் vijay sethupathi சாருக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷன் இருக்குல்ல, நம்ம vijay sethupathi அண்ணனுக்கும் இவருக்கும் நடந்த கான்வர்சேஷன் உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்னு, இந்த விஷயத்துல vijay sethupathi அண்ணனை வந்து நான் ரொம்ப பாராட்டுவேன். அவர் அவ்வளவு அழகா வந்து ட்ரீட் பண்ணியிருந்தாப்ல அந்த பையனை. இன்னொன்னு, அவரும் கண்ணு கலங்கினாப்ல, vijay sethupathi அண்ணனும் கண்ணு கலங்கினாப்ல. அவர் சொல்றதை பார்த்து லைட்டா ஒரு கண்ணு கலங்கிட்டு ஒரு ஜர்க் ஆகிட்டு பிடிச்சி சீசன் 8 இங்க ஒரு பாட்டை கெட்டு அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு செம்மையா செம்மையா இருந்துச்சுண்ணே.
ஆமா, அதுதான். சோ அவர் வந்து அந்த அவங்க அம்மா மேல வைத்திருந்த அந்த அன்பு இதெல்லாம் நம்மளே கண்ணு கலங்கிடுச்சு.
ஆமா.
இது அனைத்தையும் இதை வைத்துக் கொண்டு உள்ள போய் எந்தவித கன்ஃபியூஷனும் இல்லாமல் நேர்கோட்டில் சென்றால் அவர் வின் பண்ணினால் நம்மளுக்கு ஹாப்பிப்பா.
ஆமா.
குமுதா ஹாப்பி என்னாச்சு? என்ன சொல்ற? இந்த மாதிரி ஆட்கள் வின் பண்ணும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. ரொம்ப பெரிய சந்தோஷம்ண்ணே.
அதை தான் நம்ம அசல் போராட்டம் எதிர்பார்த்தோம், அதை தான் நிக்சன் கிட்டே எதிர்பார்த்தோம், இப்ப ஜெஃப்ரி கிட்டே எதிர்பார்த்தோம். அவ்வளவுதான் நம்ம எதிர்பார்ப்பு, அவ்வளவுதான். ஸோ அடுத்து கண்டஸ்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வருடமாக நாம சின்ன வயசுலயே ஒரு ஹீரோவா பார்த்த, ஒரு வில்லனா பார்த்த, நாட்டாமை காலத்துல இருந்து ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னா அதுதான் என் தலைவன்.
ஆமா.
யாரு? ஆக்டர் ரஞ்சித்.
ரஞ்சித்.
ஓகேவா? அவருக்கு வந்து ஓப்பனிங் என்ன பாட்டு போட்டாங்க பாத்தியா?
சரி.
கெத்து சாங் போட்டாங்க. எந்த பாட்டு ட்ரெண்டிங்கா இருக்கோ அந்த பாட்டை தூக்கி சொருகுனாங்க.
பொட்டு வச்ச மல்லி
ஓகேவா? ஆனா அந்த பாட்டை ஃபுல்லா போடல, அதுல எனக்கு ஒரு வருத்தம்.
இல்ல அண்ணா, அவர் பின்னாடி திரும்பி நின்னார்ல, வைரமுத்து சார் நிக்கிறாருன்னு நினைச்சிட்டேன் நானு. அப்புறம் திரும்பினா தான் ரஞ்சித் அண்ணா தெரியுது. அந்த சுடிதார் மாதிரி போட்டு இருந்தாரா, அது அப்படித்தான் இருந்துச்சு பாக்குறதுக்கு. அது பேர் என்ன சொல்லுவாங்க துபாயில, இந்த இதுல மும்பைல எல்லாம் போடுவாங்களே அது பேரு, அது என்னன்னு, குர்தாவா? அது
குர்தா.
குர்தா, அதுதான். அது போட்டு நான் சரி, அது வேற வணக்கம் இந்த இப்படி நெஞ்சு வரைக்கும் வச்சுட்டு வந்தாரா, சரி வைரமுத்து சார் நினைச்சேன் நானு. அப்புறம் க்ளோஸ் அப் பண்ணதா ஒரு ரஞ்சித் அவரா?
ரஞ்சித் சார் ஃபேன்ஸ் பாத்துங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆனா முத நாளே பயங்கர ட்ரெண்டிங் ஆனதே ரஞ்சித் சார் தான்.
ஆமா, ரஞ்சித் சாருக்கு நிறைய ஆர்மி பேஜஸ்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு.
ஸ்டில்
இன்னைக்கு நான் ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தேன், 24 ஹவர்ஸ்லேயே ஒரு எலிமினேஷன் அப்படின்னு போட்டிருந்தேன். அப்ப ரஞ்சித் சார் ஆர்மி அப்படின்னு ஒரு பையன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தான் என் ட்விட்டர் அக்கௌண்ட்ல. தலைவனுக்கு ஒண்ணு இல்லைல்ல அப்படின்னு போட்டிருந்தான். என்ன ஒரு பாசம் அப்படின்னு இருந்துச்சு.
ஒண்ணுமே இல்ல.
தலைவன் மேல நிறைய கான்ட்ரவர்சிகள் இருந்துச்சு. அந்த கான்ட்ரவர்சிகள்ல ரஞ்சித் அவர்கள் தான் செய்த தவறை உணர்ந்து தரணும் அப்படின்றத vijay sethupathi சார் கிளியர் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமா. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னன்னா அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்களே அப்படின்னா ஒரு படம் சொல்லுவாரு. இல்ல இல்ல அது இல்ல, பீமாராவ் ஒரு படம் பண்ணிருந்தீங்களே அது செம்ம தக்குன்னு.
இல்ல அதுதான் அவர் சொன்னாரு, அந்த படத்தில் எனக்கு பிடித்த அந்த நபர் அதுக்கு அப்புறம் எடுத்த படத்துல இருந்த ஒரு நபரும் ஒரே நபரா அப்படின்ற ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எனக்குள்ளேயே இருந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம் வந்து ரஞ்சித் சார் வந்து ஒரு டைரக்டர்பா, என்னப்பா நான் அப்படிதான்ப்பா எடுப்பேன் அப்படின்னு துப்புனாலதான் பேசாம தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்ளும் மனிதர், மா மனிதர்.
ம்.
அதனால அவரையும் நம்ம வந்து கரதோஷம் தட்டி இந்த பிக் பாஸ் செட்டுக்குள் வந்து அவரை நம்மளை ஆதரிப்போம், அவர் நல்லது செய்தால் மட்டுமே என்று சொல்லிக்கொண்டு அடுத்த கண்டஸ்டன்ட்
ஆமா. இன்னும் ஒண்ணு நடந்துச்சுன்னா, அவரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் எந்திரிச்சு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டா அப்படி உடனே வந்து நான் சாப்பிட்றேன், இல்ல எங்க ஊர்ல அந்த பழக்கம் இல்ல, எல்லா ஊர்லயுமே அந்த பழக்கம்.
அது என்னையா உங்க ஊர்ல மட்டும்தான் அந்த பழக்கம் இருக்கா? எல்லா ஊர்லயும் இருக்கியா?
ம்.
என்னைக்கு யார் இப்படி பண்றீங்க, ஒன்று விளங்கல அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சேதுபதி சார் சாலமன் பாப்பையா மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு எல்லா ஊரும் அன்பான ஐயா அப்படின்ற மாதிரி முடிச்ச விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
அந்த விஷயங்களும் நல்லா இருந்துச்சு. And super.
MP Developer launching Villa Vaibhavan, October 4, 5 and 6, now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.